அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த பல ஆண்டுகளாக நீர் மருத்துவத்தை சொல்லி வருகிறேன். அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் சொந்த மருத்துவராக மாறிக்கொள்ளுங்கள். இனிமேல் ஒவ்வொரு மனிதனும் சொந்த மருத்துவராக மாறுவது இயற்கையின் தன்மை. இயற்கை ஒவ்வொரு மனிதனும் சொந்த மருத்துவராக மாற்றி வைத்திருக்கிறது. அது ரெண்டு வேறு பண்புகளை உடையது. உடலை அடிப்படையாக கொண்ட பண்பு, மனதை அடிப்படையாக கொண்ட பண்பு. அப்போ mental character and physical character ரெண்டை அடிப்படையாக கொண்டு இந்த பண்பு வரையறுக்கப்படுகிறது. நாம் இரண்டையும் போட்டு குழப்பிட்டு நோயாளி மாறிட்டோம். ஆக உடலுக்கு தேவையான உணவு என்ன, மனதுக்கு தேவையான உணவு என்ன? மனதிற்கு தேவையான உணவை சாப்பிட்டு உடலை கெடுத்துக் கொள்கிறோம். உடலுக்கு தேவையான உணவை சாப்பிடுகின்ற பொழுது உடலும் மனமும் தெளிவாகி விடுகிறது. மனதுக்கு மட்டும் சாப்பிடுகின்ற பொழுது உடலும் சேர்ந்து கெட்டு விடுகிறது. உடலுக்கு மட்டும் சாப்பிடுகின்ற பொழுது உடல், மனம், ஆன்மா எல்லாம் சரியாகி விடுகிறது. சரிங்களா? சரி, நாம் இந்த உயிரை பற்றி பேசுகின்ற பொழுது பல விளக்கங்கள் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. மனிதன் காற்றிலே வாழுகின்ற முறை. மனிதன் காற்றிலே வாழுகின்ற முறை வாசகர்களுக்கு நான் ஒரு முக்கியமான எச்சரிக்கை. இது எல்லாரும் செய்ய முடியாது. ஏற்கனவே 6 மாதம் பயிற்சி பெற்று எந்த நோயும் இல்லைன்னு 6 மாதம் பயிற்சி பெற்றிருக்கணும். 6 மாதம் ஒரு வேளை உணவில் வந்து சுத்தப்படுத்திக்கணும். 2 வேளை உணவுக்கு வந்திருக்கணும். சைவ உணவு 2 வேளை, அப்புறம் ஒரு வேளை சைவ உணவு, இடையில் நீரே மருந்தாக இருக்குது. 2 வேளை உணவுக்கு வருகின்ற பொழுது இடைவேளை நேரம் நீரே மருந்தாக இருந்தணும். அப்புறம் ஒரு வேளை உணவுக்கு வருகின்ற பொழுது இடைவேளையில் நீரை மருந்தாக இருந்தணும். இதெல்லாம் 6 மாதம் செஞ்சு உடலில் இருக்கிற கழிவுகள் நீங்கி ரத்தம், சிறுநீரகம், ரத்தம் பெருங்குடல் சுத்தமாக இருக்கணும். உடல் கழிவுகளற்ற நிலையான எடையாக இருக்கணும். அவங்க தான் இதை செய்ய முடியும். நீங்கள் குறைஞ்சபட்சம் 6 மாதத்தில் ஒரு 6 தடவை மருத்துவ சோதனை, முழு உடல் பரிசோதனை பண்ணியிருக்கணும். உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம உடம்பை நம்மளை சுற்றி காற்றோட்டம் இருக்குது, காற்று மண்டலம் இருக்குது. காற்று மண்டலத்தில் பார்த்தா நைட்ரஜன் இருக்குது, அணுத்துகளாக இருக்கிறது. இந்த அணுத்துகளாக இருக்கிறப்ப உள்ள வந்து புரத துகளாக மாறுது, உடம்பு உறிஞ்சிக்கும். அதே மாதிரி ஆக்சிஜன் துகள் வந்து உள்ளே வந்து ஆற்றல் துகளாக மாறிக்கும். அது ஒரு உயிர் இயக்கம், நுரையீரல் இயக்கம், மூளை இயக்கத்துக்கு அது பயன்படுது. இந்த புரோட்டான், இந்த நைட்ரஜன் துகள்கள் புரோட்டான் துகளாக மாறிக்கொள்ளும். புரோட்டீனுக்கு ஒரு சத்துன்னு சொல்ல முடியாது, உணவு சத்து. Nitrogen converts into protein எஃபெக்டாக மாறுது. அதாவது nano protein nano particle, protein நுண் துகள்களாக மாறிக்குது. நம்ம உடம்பு புரோட்டீன் நிறைய இருக்கிறதுனால நைட்ரஜன் வந்து அளவெல்லாம் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் விஷயமே. இதை வைத்துக் கொண்டு மனிதன் வந்து காற்றிலே வாழுகின்ற முறை. இப்போ காற்றில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இடைவெளி இப்போ காற்றிலே நம்ம வாழ முடியாது இல்லையா? நீர் இல்லாமல் வாழ முடியாது. காற்று நீரில் வாழுகின்றது. உடம்பை அசைக்கிறான். உடம்பை அசைக்கிறப்ப என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உடம்பை அசைக்கிறப்போ வாசகர்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி. நீருணவு முறையில் தொடர்ந்து சுமார் ஒரு மாத காலமாவது ஆரோக்கியமாக வாழக்கூடியவர்கள் மட்டுமே காற்றில் வாழ வேண்டும். நீருணவுல முதல்ல ஒரு மாதம் வாழ்ந்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் வரணும். படிப்படியாக படிப்படியாக வந்திருக்கணும். வந்துட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா முடிவும் எடுக்கணும். சரியா? மேற்படி முறைக்கு ஆதாரம் திருமூலர் திருமந்திரம். ஏறி இறங்கும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாருக்கு கூற்றை உதிக்கும் குறியதுவாமே. வாமத்தில் இரட்டு மாத்திரை பூரித்து ஏமுற்ற 32 ரேசித்து வாமுற்ற, அதாவது ஓமத்தில் வாமத்தில் இரண்டு மாத்திரை, வாமத்தில் இரட்டு மாத்திரை பூரித்து வாமத்தில் இரட்டு மாத்திரை பூரித்து வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து ஏமுற்ற 32 ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இவர் டோமத்தில் இட்டுற்ற கும்பிக்கு உண்மையே. அது உள்மூச்சு 16, வெளிமூச்சு 32, வெளி நிறுத்தம் 64. அதாவது இந்த வாமத்தில் இரட்டு மாத்திரை பூரித்து இது. அப்புறம் ஏமுற்ற 32 ரேசித்து, ஏமுற்ற 32 வெளியே விடுறது, 32 ரேசித்து
ஆ, வணக்கம் வணக்கம்.
காமுற்ற பெண்களை கண்ணாக, அதாவது சுவாச பயிற்சி எப்படிங்கிறது நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சரி, ஏங்க திருப்பி நான் சொல்றேன். வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து, வாமத்தில் ஈரட்டு மாத்திரை பூரித்து ஏமுற்ற 32 ரேசித்து காமுற்ற பிங்களை கண்ணாக இவர் டோமத்தில் எட்டு கும்பிக்கு உண்மையே அப்படின்னு வருது. சரியா? அடுத்தது மேற்படி 571வது பாடல். அதாவது ஏறி இறங்கும் இருகாலம் பூரிக்கும் சொல்ல முடியாதுதான். இரு கால்னா ரெண்டு வகையான காற்று, ஒரு கால்னா கால்னா காற்று, இரு கால்னா ரெண்டு வகையான காற்று. இந்த ரெண்டு மூக்குலையும் போற வழி. கால்னா காற்று, கால்னா வழி, கால்னா காற்று, இருகால்னா இரண்டு காற்று, மூக்கு வழியா போற பொதுவாக போற ரெண்டு மூக்குலையும் ஒரே மாதிரி போற காற்று. சரி, இருகாலும் பூரிக்கும், ரெண்டு வழியாகவும் இழுத்தல்னு அர்த்தம். சரியா? இப்ப காற்றை ரெண்டு வழியாக இழுத்தல், அப்ப காற்றை ரெண்டு ஓட்ட வழியாக வெளியே விடுதல், காற்றை அப்படி நிறுத்தி பழகுதல், இதுதான் அடிப்படை. இது யார் வேணா செய்யலாம். ஆனால் ஏற்கனவே உள் சுத்தம் பெற்றுக்கணும், அவங்க நீருணவு முறையில் வந்திருக்கணும், திரவாகாரத்தில் நீண்ட காலம் பயிற்சி பண்ணி நீர் உணவு பயிற்சி பெற்றவங்க தான் இதுக்கு வரணும். சரியா? ம்.
சரி. அதாவது 2 நுரையீரல்களையும் பூரிக்கை செய்து சுருங்கு செய்யும் காற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் முறை அறிந்தவர்கள் மட்டுமே இத்தகைய இவருக்கும் மரணத்தை வெல்லும் திறமை உண்டாகும். இந்த சுவாசத்தை நிறுத்தி நிறுத்தி பழகிறது மரணத்தை வெல்லுகின்ற தன்மை உண்டாகும். சரிங்களா? ஆகையினால இதில் பிராணாயாமத்தை செய்யும் முறை பின்வருமாறு, அதாவது 573வது பாடல் என்ன, இந்த பிராணாயாமத்தை செய்யும் முறை பின்வருமாறு. முதலில் 16 மாத்திரை நேரம் பூரகம் என்று சொல்லப்படும் உள்மூச்சு இழுத்த பின், இரண்டாவதாக 32 மாத்திரை நேரம் ரேசகம் என்று சொல்லப்படும் வெளிமூச்சு செய்து, மூன்றாவதாக 64 மாத்திரை நேரம் வெளிக்கும்பகம் என்று சொல்லப்படுவதாகிய காற்றை வெளியே நிறுத்தும் முறை செய்யப்பட வேண்டும். இவை மூன்றும் 1:2:4 என்ற விதத்தில் செய்யப்பட வேண்டும். இதுதான் அடிப்படை. சரிங்களா? இந்த காற்று பயிற்சியை வந்து இப்படிதான் செய்யணும். ஒரு பிராணாயாமம், இது ஒரு பிராணாயாமம் ஆகும். அப்போ 16 32 64 இது ஒரு பிராணாயாமம். இது செயற்கு மீறி மீறி போனால் 2 நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான். இந்த மாதிரி எத்தனை நிமிஷம் வேணாலும் செஞ்சுட்டே இருக்கலாம். இப்படி பண்ணீங்கன்னா மரணத்தை வெல்லுகின்ற தன்மை உண்டாகும். ஆனால் ஏற்கனவே நீங்கள் உள்தூய்மை பண்ணியிருக்கணும். உடம்புல எந்த நோயும் இல்லைன்னு நீங்கள் மருத்துவ சான்று வாங்கியிருக்கணும். புரியுதா? ரத்த அழுத்தம் ஒரே இருக்கணும், ரத்தம் சிறுநீரகம் எல்லாம் சரியா இருக்கணும். 1000 ரூபா செலவு பண்ணி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் 6 மாதம் செஞ்சவங்க தான் செய்யணும், யாரும் இது செய்யக்கூடாது. சரிங்களா? இந்த பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி செய்ய போகும்பொழுது முதுகெலும்பு நேராக இருந்தால் அது அவசியம். யோக தண்டம் என்று மரத்தாலான கருவியை யோகிகள் செய்ய வேண்டும். யோக தண்டம்னு கையில் இப்படி வச்சுக்கிறது. அதாவது நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, 2 இயற்கையை பக்கத்தில் வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு நிமிர்ந்து உட்காருக்கலாம். அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம் கேட்டால் படுத்துக்கலாம். நேராக படுத்துட்டு மல்லா அப்படியே எல்லாம் என்ன மல்லாக்க படுத்துக்கிற வானத்தை பார்த்துட்டு அப்படியே படுத்துக்கலாம். அது வந்து எந்த பிரச்சனையும் செய்ய தேவையில்லை. அப்படியே சுவாசம் பண்ணலாம். நீங்கள் ஒரு சுவாசம், 2 சுவாசம், 3 சுவாசம், 3 பயிற்சி, 4 பயிற்சி, 5 பயிற்சி, ஒரு 10 பயிற்சி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தொண்டையில காஞ்ச மாதிரி இருக்கும். அப்போ சிறிதளவு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் படுத்துக்கலாம். அப்படியும் பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு இன்னும் நல்லா அது போய் சவாசனமாக இருக்கும், நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லை இல்லையா? இதுக்காக நேரம் நிற்கணும் கும்ம அப்படி. இது அப்படியே நேராக சமமாக ரத்தோட்டம் போயிட்டு இருக்கும். இது அருமையான சவாசனத்தில் கூட செய்யலாம், பத்மாசனத்திலையும் செய்யலாம். உங்களுக்கு எது வசதி அதை செஞ்சு பாருங்க இல்லையா? செஞ்சு பார்த்துட்டு இதை கூப்பிடுங்க, மறுபடியும் அடுத்தபடி சொல்கிறேன். இம்முறையில் காற்று உணவாகவும் நீர் மருந்தை போலவும் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி பண்ணும்பொழுது சுவாசம் என்ன ஆயிக்குது? சுவாசம் வந்து உணவாக மாறிக்குது. அப்போ தொண்டை தாகம் வருது இல்லை, அப்போ எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அது காற்றாக மாறிவிடுகிறது. அப்போ நீர் உணவாகவும் நீர் மருந்தாகவும் காற்று உணவாக மாறிவிடுகிறது. சரிங்களா? வணக்கம் ஐயா.
நீர் உணவாகவும் காற்று, நீர் உணவாகவும் காற்று, அதாவது காற்று உணவாகவும் நீர் மருந்தாகவும் மாறுகின்ற பயிற்சி சொல்லியாச்சு.
கேளுங்க.
அதை சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதாவது ஒரு பிராணாயாமம் ஆகும். இந்த பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி செய்யும் போது முதுகெலும்பு நேராக இருத்தல் வேண்டும். அல்லது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மல்லாக்கா படுத்துக்கலாம். வானத்தை பார்த்து படுத்துக்கிட்டீங்கன்னா எந்த எதுவுமே தேவையில்லை, செலவே இல்லாமல் பண்ணலாம். அது ரொம்ப அருமையான பயிற்சி முறை. நான் செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, காற்று வந்து உணவாக மாறிக்குது. ஒரு 10 தடவை செஞ்சதுக்கப்புறம் அந்த 16 32 64 செஞ்சால் அது ஒரு சுற்றுன்னு அர்த்தம். இந்த மாதிரி 10 சுற்று, 5 சுற்று, 6 சுற்று, 7 சுற்று பண்ணதுக்கப்புறம் தொண்டை காஞ்சி போகும். அப்போ சிறிதளவு தண்ணீர் குடிக்கணும். அப்போ தண்ணீர் என்ன ஆகுதுன்னா மருந்தாக மாறிக்குது, நீர் உணவாக மாறிக்குது. எதை சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் பேசலாம், 8 மணி வகுப்பில் பேசலாம். நீங்கள் இந்த வந்து எத்தனை பக்கம் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 208ஆம் பக்கத்தில் இருக்குது. 208ஆம் பக்கத்தில் மேலே படித்து பாருங்கள். இதில் தான் இந்த முறை இருக்குது. இப்போ நாம் வந்து அது நம்ம அரங்கருமே செஞ்சுட்டு வரனால இது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. அதை செஞ்சீங்கன்னா நல்ல உணவாக மாறிக்கும். காற்று வந்து முழு உணவாக மாறிக்கும். காற்று முழு உணவாக மாறிக்கும். சரியா விட்டு விட்டு எடுக்குதுங்க ஐயா. காற்று உணவாக மாறிக்கும், நீர் மருந்தாக மாறிக்குது. யோசனை பண்ணி பாருங்க. சரிங்களா? நன்றி.